ஒப்புரவறிதல். கைம்மாறு வேண்டாக் கடப்பாடு மாறிமட்டும் என்னாற்றும் கொல்லோ உலகு. தமக்கு நீரைக் கொடுக்கின்ற மேகங்களுக்கு உயிர்கள் என்ன கைம்மாறு செய்கின்றன? அம்மேகங்களைப் போன்றவர் செய்யும் உதவிகளும் கைம்மாறு கருதிச் செய்யப்படுவனவல்ல. தாளாட்சி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. ஒருவன் பல வகையிலும் முயற்சி செய்து சேர்த்த பொருள் முழுவதும் தக்கவருக்கு உதவி செய்வதற்கேயாகும். புத்தே ஞாலத்தும் ஈனும் பெறலரிதே ஒப்புரவாளன் பிற. மற்றவருக்கு உதவி செய்து வாழ்தலன் ஒப்புரவான செயலே எல்லாச் செயல்களிலும் சிறந்தது. இதைப் போன்ற நல்ல செயல்களை இவ்வுலகத்தும் மண்ணுலகத்தும் பெறுவது அரிது. ஒத்தறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். உலகத்துக்கு ஏற்ற கடமைகளை அறிந்து நடப்பவன் உயிரோடு வாழ்பவனாவான். அவ்வாறு செய்யாதவன் செத்தவருள் ஒருவனாகக் கருதப்படுவான். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகாவாம் பேரறிவாளன் திரு. உலகத்தார் நன்றெனக் கொண்டவற்றை விரும்பிச் செய்யும் அறிவாளியின் செல்வம் ஊரில் வாழ்பவர்கள் உண்ணும் குளமானது நீர் நிறைந்தாற் போன்று பலருக்கும் பயன்படும். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான்கண் படின். பிறருக்கு உதவி செய்பவனிடத்தில் செல்வம் உண்டாகுமானால் அது ஊரின் நடுவே உள்ள பயன்மிக்க மரத்தில் பழம் பழுத்தது போன்றதாகும். மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான்கண் படின். உதவி செய்யும் பெருந்தன்மை உடையவனிடத்தில் செல்வம் உண்டாகுமானால் அது தனது எல்லா உறுப்புகளுக்கும் மருந்தாகி நோயைத் தவறாது தீர்க்கும் மரம் போன்றதாகும். இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனடி காட்சி யவர். கடமைகளை அறிந்து நல்லறிவுடையவர் செல்வம் சுருங்கிய காலத்திலும் பிறருக்கு உதவி செய்வதற்குத் தளரமாட்டார். நயனுடையான் நல்குந்தா னாதல் செயம்நீரச் செய்யாது அமைகல வாறு. உதவி செய்யும் குணமுடையவன் வறியவனாவது எவ்வகையில் என்றால் பிறருக்கு உதவ முடியாத நிலைமையை அடைவதாகும். ஒப்புரவினால் வரும் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கொள் தக்க துரைத்து. பிறருக்கு உதவி செய்வதால் பொருட்கேடு உண்டாகும் என்றால் ஒருவன் தன்னை விற்றாயினும் வாங்கும் தகுதி உடையது அது. நன்றி.